Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மரம் வளர்ப்போம் பயன் பெறுவோம் கட்டுரை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மரம் வளர்ப்போம் பயன் பெறுவோம் கட்டுரை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையாகவும் ரைட் பண்ணலாம், பேச்சு போட்டிக்காகவும் நீங்க எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கை அன்னையின் மிக பெரிய கொடை ஆகும். தொழில் வளர்ச்சியின் காரணமாக அதிகரித்த தொழிற்சாலைகளின் பயன்பாட்டினாலும் மனித தேவையின் பொருட்டு அதிகரித்த மோட்டார் வாகன பயன்பாட்டினாலும் மாசாக்கப்படும் இந்த சுற்றுச்சூழலை சுத்தம் செய்பவை இந்த மரங்களே ஆகும். மரங்கள் காற்றை தூய்மை செய்கின்றன. மிருகங்கள், பறவைகள் என அனைத்து உயிர்களையும் வெயிலில் இருந்து காக்க நிழலையும் தருகின்றன. இதை உணர்த்துவதற்காக நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என நமது முன்னோர்கள் பொன்மொழி மூலம் அறிய தந்துள்ளனர். இவை அனைத்திற்கும் மேலாக நீரானது ஆவியாகி மேகமாகி மழையாக பெய்ய பெரிதும் துணை புரிகின்றன. பூ, காய், கனி, கீரை போன்ற உணவு வகைகளை தருகின்றன. சிறந்த மருந்துகளை உருவாக்க மூலிகை பொக்கிஷங்களாகவும் காணப்படுகின்றது. பல வகை உள்ள மரத்தில் நமது தேவையினை பொறுத்து அதற்கு ஏற்ற வகையான மரத்தை நாம் தேர்ந்தெடுத்து வளர்த்து கொள்ளலாம்.
கோடை நிழலுக்காக வேம்பு, துங்குமூஞ்சி, புங்கன், பூவரசு போன்றவற்றையும் உரப்பாவனைக்காக வாகை இனங்கள், கிளிசரிடியா, ஒதியன், முருங்கை போன்றவற்றையும் கட்டுமான பொருட்களுக்காக கருமருது, மூங்கில், வேம்பு ஆகிய இனங்களையும் வளர்த்து பயன்பெறலாம். இவ்வாறு பல வகையில் நாம் மரங்களை வளர்க்க வேண்டும். இதனால் நாம் பயன்பெறுவதோடு இயற்கை சூழலும் பாதுகாப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay writing, letter writing, Tamil and English வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.